சார், இது வரைக்கும் ஒரு சார் கேட்டாங்க ஒரு கேள்வி. இது வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது பெட்டிஷன் போச்சு சார். ஒரு ரெஸ்பான்ஸ் இல்ல. ஒரு இப்ப விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்ட நீங்க ஏன் தகவலை சொல்லக்கூடாது? நான் விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு ஒரு நான் தகவலை சொல்றேன். நீங்க உண்மையா தைரியமா இருந்தா நேரா உள்ள வாங்க சார். ஒரு அரை மணி நேரம் உள்ள இருங்க சார். நீங்க இருந்துட்டு போங்க சார். ஃபேன் இல்லாம இருந்துட்டு போங்க. உங்களால இருக்க முடியுமா பாருங்க. ஒரு பக்கம் பேசி எடுத்துக்கிறேன் சார். உங்களால முடியாது. சொல்லுங்க சார். அடுத்தது சார், அடுத்த கொஸ்டின் சார். சார், எல்லா ஸ்போர்ட்ஸ்லயும் பிரச்சனை இருக்கு சார். கராத்தே அங்கீகரிக்கவே படல. எவ்வளவு ஸ்போர்ட்ஸ்ல அடாப் கமிட்டி கொண்டு வந்து எத்தனையோ ஸ்போர்ட்ஸ்ல புதுசா பிரசிடென்ட்ஸ் உருவாக்கி இப்ப இன்னைக்கு ஏதோ ஒரு சிலம்பம் நினைக்கிறேன். நிறைய போட்டி ஸ்போர்ட்ஸ்ல ஃபுல்லா இந்த இந்த அட்ராசிட்டி இருக்கு சார். அதை மாற்று கருத்தே கிடையாது சார். இது முதலமைச்சர் கோப்பையா சார்? நல்லா உள்ள போய் பாருங்க சார். ஒரு வெண்ண வின் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கூட இல்ல சார். சாதாரண நீங்க கிரிக்கெட் மேட்ச் நடத்திருப்பீங்க உங்க ஏரியால. எப்படி சார் நடத்துவீங்க? அஞ்சு லட்சம் செலவு பண்ணுவீங்க சார். கடனை உடனே வாங்கி டியூப் லைட்ல இருந்து ஏசில இருந்து சாப்பாடுல இருந்து வர எல்லா பசங்க நம்மளாமே வந்துட்டானா, அவனுக்கு பிரியாணி போடுறான், அவனுக்கு வெஜிடபிள் ரைஸ் போடுறான்னு சொல்லி எல்லாத்தையும் சந்தோஷமா அனுப்பிச்சு விடுவீங்க சார். இந்த ஸ்போர்ட்ஸை நடத்தி அவங்க கரெக்டா ப்ராப்பரா என்ன வார்த்தை கொடுத்தீங்களோ அந்த அந்த அவங்களுக்கு பரிசையை கரெக்டா கொடுப்பீங்க சார். அது வந்து சாதாரண லெவல்ல சந்துக்கு சந்து நடக்கிற ஸ்போர்ட்ஸ் சொல்றேன். இது என்ன சார் இது? அப்ப நீ ஸ்போர்ட்ஸை பத்தி துளி கூட கவலை இல்லாத முதலமைச்சருக்கும் டெப்டி சிஎம்க்கும் எதுக்கே ஸ்போர்ட்ஸ் துறை உங்களுக்கு? எங்களை மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ்ல விருப்பம் இருக்கிற ஆர்மி பர்சன்ஸ் எவ்வளவு பேர் இருக்கிறான், அவங்க கிட்ட அந்த ஸ்போர்ட்ஸ் கூடிய அவன் எப்படி எடுத்து நிறுத்துறான்னு பாருங்க. நீ சார், நீ வந்து இந்தியாவில தமிழ்நாட்டுல இப்படி ஒருத்தர் இருக்காரா, உதயநிதி இருக்காரா, நீ போய் ஏசியால போய் கேட்டு யாருமே தெரியாது அவங்களுக்கு. இங்க இருந்து போற இங்க இருந்து போற ஸ்போர்ட்ஸ் தான் தெரியும். தமிழ்நாட்டுல இருந்து சூப்பரா பண்ணாங்க பாக்ஸிங், இந்த பையன் பண்ணாயா, இந்த அஜித் பண்ணாயா, இந்த ரமேஷ் பண்ணாயான்னு ஏசியால இன்டர்நேஷனல்ல அவனுக்கு பேர் தான் தெரியும், இவங்க பேர் கூட தெரியாது. அப்ப இவங்களோட பேஸ் என்ன? நீ எதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ற? தமிழகத்துல எதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ற? நீ ப்ராப்பரா இருக்கணும். ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஜீரோ சார். நாலு வருஷம் முப்பது வருஷம் இதுலயே ஊறி கோச்சா இருக்கிறவங்க, இதுலயே ஊறி ஸ்போர்ட்ஸ் தான் வாழ்க்கைன்னு இருக்கிறவங்க, படிப்பை விட்டு சாப்பாடை விட்டு வாழ்க்கையை விட்டு எல்லாத்தையும் விட்டு வரவங்களுக்கு என்ன சார் நீதி? பாருங்க சார், நான் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்றேன். எவ்வளவு பஞ்ச ஸ்கோர் ஸ்கோர் போர்டுல கொடுத்துருக்காங்க. இங்க இருக்க அபிஷியலால எப்படி சார் செக் பண்ண முடியும்? எல்லாம் சர்டிபிகேட் கிடையாது சார். ரோட்ல நடந்து போனவன் கீழே எல்லாம் கூட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க சார். இவங்க அபிஷியல்ஸ் கிடையாது. இப்ப இதுல இருக்க இந்த ஸ்கோர் போர்டை வச்சு பாத்தீங்கன்னா இருபத்தெட்டு பஞ்சு பொண்ணு பண்ணிருக்கான், பதினெட்டு பஞ்சு அந்த ஆப்போசிட் பார்ட்டி பண்ணிருக்கு. யார் சார் வின்னிங் கொடுப்பீங்க? ஏன் சார் நீங்க ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஜட்மெண்ட் கொடுக்குறீங்க? இதெல்லாம் வந்து மிகப்பெரிய தப்பு சார், கண்டிக்கத்தக்கது. இது வந்து நீங்க வந்து இதெல்லாம் சின்ன விஷயம் தானே அவர் சொல்லிட்டு இருக்காரு நினைக்காதீங்க. இன்னைக்கு உலகத்துல தமிழகத்துல சின்ன சின்ன விஷயத்த உங்களை மாதிரி கான்ஸ்டிடியூஷன் ஃபாதர்ஸ் பில்லர்ஸ் சரி பண்ணீங்கன்னா கண்டிப்பா நம்ம ஒரு நாள் ஜெயிப்போம் சார்.
Okay sir, ready.
இங்கே வந்திருக்கும் அத்தனை பத்திரிகை நண்பர்களுக்கும், விளையாட்டு வீரர்களுக்கும், மாணவர்களுக்கும், பெற்றோர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். About myself, M V Satish. நான் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். அது மட்டும் இல்லாம நான் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், நான் ஒரு நேஷனல் பிளேயர். விளையாட்டு போட்டியில இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஈடுபாடுல இந்த ஒரு இந்த ஒரு விஷயத்த சொல்றேன். நான் வந்து டூ தௌசண்ட்ல நேஷனல்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய லாங் கேப். நான் ஃபெட்டர்னிட்டி, லீகல் ஃபெட்டர்னிட்டி, லீகல் சர்வீஸ்ல போனனால என்னால அதுக்கப்புறம் இதை இந்த ஸ்போர்ட்ஸ்குள்ள வர முடியல. ஸ்போர்ட்ஸ்குள்ள வர்றதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு ஆஸ் அ பேரண்டா என்னுடைய மகள் எஸ் எஸ் வர்ஷா அவர்கள் வந்து இதுல வந்து ஒரு த்ரீ ஒரு ஃபைவ் மந்த்ஸ்க்கு முன்னாடி பாக்ஸிங்குள்ள வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நான் உள்ள வரேன். அதுக்கப்புறம் இதுல இருக்க விஷயங்கள்லாம் one by one by one by ஒன்னா நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பா அமைஞ்சது. இந்த மாணவர்கள், இந்த விளையாட்டு வீரர்கள், இந்த மாணவர்கள் வந்து எவ்வளவு வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்றதை நான் பார்க்கும் பொழுது ஒரு பேரண்டா, ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனா என்னால வந்து இதை தாங்கிக்கவே முடியல. அதனால இன்னைக்கு ஒரு இன்னைக்கு வந்து இந்த இடத்துல நாங்க பிரஸ் மீட் பண்றது கூட கூடவே கூடாதுன்னு எல்லா சைடுல இருந்து அப்ஜெக்ஷன். இதை நீங்க வெளியே சொல்லக்கூடாது. அதாவது அதிகாரத்தை வந்து யூஸ் பண்ணி என்ன ரவுடிஸ் வச்சு மிரட்டியோ, அபிஷியல்ஸ் என்ன மிரட்டியோ, அது மட்டும் இல்லாம காவல்துறைகள் இதுல வந்து போடக்கூடாதுன்னு சொல்லி என்ன வந்து பல விதமா இக்கட்டு இக்கட்டான சூழ்நிலையை கொண்டு வந்தாங்க. இருந்தாலும் நான் அதை பத்தி எல்லாம் கவலைப்படல. நம்ம இறைவனுக்கு மட்டும்தான் பயப்படுவோம். அதனால எனக்கு எதை பத்தியும் கவலை கிடையாது. எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்கு. மக்களை பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் நியாயம் நடக்கல அப்படின்னா நியாயத்துக்காக போராடுறதுக்கு இந்த வழக்கறிஞர் சமுதாயம் எப்பவுமே இருக்கும். அதனால நாங்கெல்லாம் வந்து அம்பேத்கர் அவருடைய ஐடியல் அண்ட் பிலாசபியை ஃபாலோ பண்றவங்க. அதனால வந்து எந்த நியாயத்தையும் எந்த இடத்துலையும் ஆணித்தரமா கேட்போம். அதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல என்னன்னா ஒரு ஒரு முதல் விஷயம், இது சிஎம் டிராஃபி நடத்துறீங்க. சிஎம் டிராஃபி நடத்துறீங்கன்னா என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வேணும்ன்றதை சொல்றேன். அதாவது முதல் இந்த ஃபயர் சர்வீஸ் வேணும், ஆம்புலன்ஸ் வேணும், நல்ல ஒரு மெடிக்கல் எஃபிஷியன்ட் டாக்டர்ஸ் வேணும். இது மட்டும் இல்லாம ப்ரொவிஷன், வர குழந்தைங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு என்ன தேவை அப்படின்னா அவங்களுக்கு உடனடியா தண்ணி தேவை, குடிக்க தண்ணி தேவை, ஏதாவது ஒரு சிற்றுண்டி தேவை. இது மட்டும் இல்லாம நீங்க உள்ள போனீங்கன்னா அந்த ஃபேனு, அந்த கூலரு, அந்த ஏசி, இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் தேவை. இங்க இருக்கிற டாப் எஸ்சிஏடி அபிஷியல்ஸ் கேட்கும் போது எனக்கு ஃபண்ட் ஒதுக்கல சார், அதனால ஏசி ஓடல சார். எங்க கிட்ட ஃபண்ட் இல்ல சார், அதனால வந்து ஃபேன் ஓடல சார். எங்க கிட்ட ஃபண்டே இல்ல சார், நாங்க என்ன சார் பண்றது? அப்ப எப்படி முப்பத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் எப்படி நீங்க ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு கொடுக்குறீங்க? எங்களுடைய பணம் அது, மாணவர்களுடைய பணம் அது, மக்களுடைய பணம் அது, வரி பணம் அது. இந்த பணத்தை எப்படி கொடுக்குறீங்க? நீங்க மா நீங்க ஸ்போர்ட்ஸ் பர்சன் கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம் தான், கொடுங்க. பேசிக் ஃபெசிலிட்டிஸ் கூட இல்ல. நீ ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி எஸ்சிடி எஸ்சிடி என்ன சொன்னல, ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி நீ வந்து மாணவர்களுக்கு பெண்களுக்கு ஸ்போர்ட்ஸ் நடத்துறேன்னு சொன்ன. ஒன்னாம் தேதி நீ வர வச்ச, காலையில இருந்து நைட் வரைக்கும் உட்கார்ந்துட்டு இருக்க. சார் தப்பா நினைக்காதீங்க, பிரஸ் பீப்புள்ஸ்ல ஒண்ணு கேட்கறேன், நீங்க உள்ள போனீங்களா சார்?
நீங்க யாராவது உள்ள போனீங்களா சார்? பத்து நிமிஷத்துக்கு மேல உள்ள நிக்க முடியாது சார். அப்படியே ஒரு ஜெயில போட்டு அடைச்சு, ஜெயில கூட ஃபேன் இருக்கும் சார், இங்க ஃபேன் இல்ல சார். எவ்வளவு பெரிய இது முதலமைச்சருக்கு கவனத்துக்கு கொண்டு வர சார். முதலமைச்சருக்கு இது தெரியுமான்றது தெரியல சார். சார் உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கலாம் சார் வெளியில. இன்னைக்கு எலெக்ஷன் நேரத்துல உங்களுக்கு பல பிரச்சனை இருக்கலாம். உங்களை நான் பிரஷர் பண்ண விரும்பல. ஆனா ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி இந்த தொகுதியுடைய அமைச்சர், இந்த தொகுதியுடைய அமைச்சர் டெபுட்டி சிஎம் தான் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர். அவர் என்ன சார் இனிஷியேட்டிவ் எடுத்தாரு? ஒரு நாள் உள்ள வந்து பார்த்தாரா சார்? சார் உங்களால பத்து நிமிஷம் உள்ள இருக்க முடியுமா சார்? ஏழை குழந்தைங்க ரிமோட்ல இருந்து வருதுங்க, தலையை துண்டு போட்டு ரோட்ல படுத்துட்டு இருக்குங்க. ஏன்னா உள்ள போக முடியல. பத்து நிமிஷத்துல எனர்ஜி டவுன் ஆயிடும். எப்படி சார் உங்க ஸ்டேஜ்ல ஏறி ரிங்ல ஃபைட் பண்ண முடியும் சார்? சொல்லுங்க சார், எப்படி சார் பண்ண முடியும்? பண்ணவே முடியாது சார். இங்க யார் சார் ரிங் அபிஷியல்? யார் சார் இங்க ஷெட்யூல் பண்றது? யார் சார் அபிஷியல்ஸ்? எவனுமே சர்டிஃபைடு கிடையாது. இந்த எஸ்டிஏடில நான் எழுதி தரேன் சார், போட்டோ எவிடன்ஸோட தரேன் sir. Sir press meet press கிளப்ல வச்சிருக்கேன் சார் சனிக்கிழமை. டீடைல்டா எந்தெந்த அசோசியேஷன் ஃபோர்ஜ் பண்ணிருக்கு, எந்தெந்த அசோசியேஷன் தவறு பண்ணிருக்கு நான் சொல்றேன் சார். உங்களுக்கு எனக்கு அந்த துணிச்சல் தைரியம் அந்த இறைவன் கொடுத்திருக்கிறார் சார். எனக்கு எதை பத்தியும் கவலை கிடையாது சார். சீஃப் மினிஸ்டர் ரெப்ரசென்ட் பண்ணுவேன் சார், சிஜே கிட்டே ரெப்ரசென்ட் பண்ணுவேன் சார், ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா கிட்டே நான் ரெப்ரசென்ட் பண்ணுவேன் சார். நான் ரெடியா இருக்கிறேன் சார். சார் உள்ள போய் இன்ஃப்ராவை பாருங்க சார். குழந்தைங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை சார். சார் அபிஷியல்ஸ் மட்டும் ரெண்டு கூலரை வச்சு இப்படி எப்படி டில் பண்ணி அவங்களுக்கு மட்டும் பாத்துக்கிறாங்க சார். அபிஷியல்ஸ் யாராவது நீங்க நிக்கிறீங்க இருக்கிறீங்க, அபிஷியல்ஸ்ல இருபது அபிஷியல் இருக்கிறான், அதுல பதிமூணு பேர் அபிஷியலே கிடையாது, சர்டிபிகேட்டே கிடையாது சார். நான் ஒண்ணு கேட்கிறேன், மூன்றாவது கண் இது சார். சார் நீங்க கான்ஸ்டிடியூஷன்ல நீங்க எல்லாம் ஒரு பில்லர், பத்திரிகையாளர்கள் ஒரு பில்லர் கான்ஸ்டிடியூஷன்ல. நீங்க நியாயமான விஷயத்த ஸ்போர்ட்ஸ் அகாடமிக்கும் ஆல் இந்தியா ஸ்போர்ட்ஸுக்கும் நீங்க கொண்டு போய் சேர்க்கணும் சார், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் சார். நல்லா யோசிச்சு பாருங்க சார். இங்க வந்து ஒரு மூன்றாவது கண்ணா இருக்கக்கூடிய ஒரு சிசிடிவி கூட கிடையாது சார். சார் ஒரு குழந்தை செத்து போச்சு சார் அடிபட்டு, நீங்க எப்படி சார் கோர்ட்ல போய் ப்ரூவ் பண்ணுவீங்க? இப்படி ஏன் செத்துச்சுன்னு நீங்க சொல்ல முடியுமா சார்? பாக்ஸிங்ல ஃபைட் பண்ணும்போது உலகத்துல தைரியமான கேம் சார் இது, நம்பர் ஒன் கேம் சார் இது. ஒரு ஆர்மி பர்சன், ஒரு லெப்டினன்ட், ஒரு ஆர்மி பர்சனுக்கு எந்த அளவுக்கு ஒரு நீங்க அங்கீகாரத்தை கொடுக்குறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க ஒரு மரியாதை செலுத்துறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க சல்யூட் பண்றீங்களோ, அந்த அளவுக்கு ஒரு ப்ரீஷியஸ் கேம் is boxing. இந்த பாக்ஸிங்கை நீங்க வந்து நீங்க எந்த அளவுக்கு சார் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க? கவர்மெண்ட் என்ன சார் பாத்துட்டு இருக்கு சார்? இப்ப எலெக்ஷன் நேரத்துல அத்தனை ரோடும் போடுறீங்க சார். சரி, எலெக்ஷன் நேரத்துலயாவது நீங்க பாக்ஸிங் ஆட்களுக்கு நல்லது செய்யுங்க சார். சார் உங்களுக்கு ஓட்டு போடணும் அவ்வளவுதானே சார்? ஓட்டுக்காக தானே சார் நீங்க வந்து நீங்க எலக்ட்ரான்ல நீங்க வரணும், ஓட்டுக்காக தானே சார் இவ்வளவு பண்றீங்க சார்? கண்டிப்பா பண்றோம் சார். ஆனா நீங்க வந்து இந்த பாக்ஸிங் இந்த ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு நல்லது செய்யுங்க sir. Not only boxing sir, எல்லா ஸ்போர்ட்ஸும் கேவலமா இருக்கு சார். ஒட்டுமொத்த ஸ்போர்ட்ஸுக்கு இன்ஃப்ரா கிடையாது சார். சார் அதை பத்தி திரும்பியே பார்க்கல சார் டெப்டி சிஎம். நான் எழுதி தரேன் சார். நீங்க எங்க வந்தாலும் சொல்றேன் சார். நீங்க என்ன நூறு வழக்கு போடுங்க, டெஃபமேஷன் போடுங்க. நான் வந்து அட்வொகேட், நான் கோர்ட்ல டெய்லி பாய போட்டு தூங்குறேன். காலையில இருந்து நைட் வரைக்கும் நான் வழக்கை சந்திக்கிறேன் சார். இந்த மாணவருக்காக, இந்த ஸ்போர்ட்ஸ் மேனுக்காக, இந்த மக்களுக்காக நான் சந்திக்கிறேன் சார்.
கண்டிப்பா சந்திக்கிறேன் சார். சார் அது மட்டும் இல்லை sir, to be more frank sir, sir இன்னைக்கு நம்ம குழந்தைங்க, ஏழை குழந்தைங்க, ரிமோட்ல இருந்து வர வர குழந்தைங்க சார். நான் ஒரு பேரண்ட், நான் அட்வொகேட், ஏதோ சமாளிச்சுட்டு இன்னைக்கு பிரஸ்ல வந்து பேசுறேன் சார். நீங்க எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கீங்க சார். என்னால ஏதோ முடியுது. ஒரு ஏழை குழந்தையோட பேரண்ட் கிட்டத்தட்ட மூணு நாளா நடக்குது. எத்தனையோ பசங்க ஸ்டேஜ்ல உட்காந்துட்டு இது நீங்க ராங் ஃபவுலா சொல்றீங்க, நீங்க வந்து ப்ராப்பரா எனக்கு கைடன்ஸ் பண்ணல, ப்ராப்பரா அபிஷியல் சொல்லலன்னு ஸ்டேஜ்ல உட்காரவங்க பேரண்ட் உட்கார்றாங்க சார். வெளியே போயான்னு கையை இழுத்து போடுவனால உங்க மயிரை கூட புடுங்க முடியாதுன்ற அந்த அபிஷியல்ஸ் இப்படிலாம் பேசலாமா சார்? பேரண்ட் ஃபில்த்தி லாங்குவேஜ்ல
சுரேஷ்
சுரேஷ் என்ற பர்சன் சொல்றாரு சார், என் மயிரை கூட புடுங்க முடியாதுன்றாரு சார். ஏன் சார் அவங்க மயிர், அவரோட மயிர் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு? ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன் சார், அப்போ பேசலாமா சார்? நீங்க ஆர்மியில எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க, உங்களெல்லாம் நாங்க சல்யூட் பண்றோம் சார். அதெல்லாம் பண்ணாதீங்க சார், தப்பு சார்.
இல்ல இல்ல அபவுட்
சார் இன்னைக்கு வந்து குக்கிராமத்துல இருந்து ரிமோட்ல இருந்து குழந்தைங்களால போக முடியல சார். நல்ல ஒரு ஃபைட்டர், நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் பண்ற பசங்க மேல வந்து ஃபைட் பண்ணும்போது இந்த மாதிரி டிஸ்குவாலிஃபை பண்ணீங்கன்னா தெளிவான பசங்க எப்படி சார் நேஷனல்ஸ் போவாங்க? இன்னைக்கு நேஷனல்ஸ் போற தமிழ்நாட்டுல எங்கேயா நேஷனல் மெடல் வாங்கியிருக்காங்க சார் நம்ம ஆளுங்க. முன்ன தேவராஜ் ஆனந்த் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கு என்னவோ ஒரு ரெகக்னேஷன் இருந்துட்டு போல ஒலிம்பிக் போயிட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற ஸ்போர்ட்ஸ் பசங்க விட்டீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிக்கு அத்தனை பசங்க ஒலிம்பிக் போவாங்க சார். அந்த அளவுக்கு கேப்பபிளான பசங்க சார். அவ்வளவு எஃபர்ட்ஸ் போட்டு காலைல விடியகாலை நாலு மணிக்கு பிராக்டிஸ் பண்றாங்க சார் ஒவ்வொருத்தரும். நாலு பேரும் அப்பா அம்மா கஷ்டப்பட்டாலும் அந்த காசை செலவு பண்ணி ஒரு ஆட்டோ ஓட்டுறவன் தர லெவல்ல வந்து கடை தரையில கடை வச்சு வெஜிடபிள்ஸ் வியாபாரம் பண்றவங்க பசங்களாம் வந்து ஸ்போர்ட்ஸ் பண்றாங்க சார். அவங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கல சார். இவங்க எப்படி சார் நேஷனல் போகணும்? எல்லாம் சொல்றீங்க நீங்க தமிழ்நாட்டுல போய் ஒரு மெடலா அடிச்சீங்களா? எப்படி சார் அடிக்க முடியும்? நல்ல ஸ்போர்ட்ஸ் மேன் போனா சார் மேல மெடல் அடிக்க முடியும். இன்னைக்கு அபிஷியல்ஸ் எல்லாமே வந்து காய்கறி வியாபாரம் பண்ற ஊர்ல கீரை வியாபாரம் அபிஷியல்ஸா வந்து உட்காந்தா அவரால் எப்படி சார் கரெக்டான ஆட்களை செலக்ட் பண்ண முடியும்? எப்படி சார் எலிஜிபிள் ஸ்போர்ட்ஸ் பர்சன் போய் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் போய் நேஷனல் போய் மெடல் பிளேஸ் பண்ண முடியும்? பண்ணவே முடியாது சார். இன்னைக்கு இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல ஒரு இன்டர்நேஷனல் போக முடியாது, நேஷனல் போக முடியாது, எதுக்குமே இன்னைக்கு இருக்கிற ஸ்போர்ட்ஸ் மேன்ஸ் போக முடியாது சார். அவங்க குழந்தைகளை கஷ்டப்படுது சார். ஆனா everybody is fit for international, national and Olympic, they are capable. ஆனா அவங்களை நீங்க வளர்த்து விடுங்க சார். அவங்க வந்து கண்டிப்பா சார் அச்சீவ் பண்ணி உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுவாங்க sir. Sir about S D I T sir, எஸ்டிஐடிக்கு நான் வந்து லாஸ்ட் வீக்ல இருந்து even member secretary, principal secretary எல்லாருக்குமே, ஈவன் ஆர்எஸ்எம் இருக்கக்கூடிய நம்ம மிஸ்டர் ராஜா இதோட இன்சார்ஜ், அவருக்கு எல்லாருக்குமே தகவல் சொல்லியிருக்கேன். லாஸ்ட் இயர் அபிஷியல்ஸ் இஷ்யூ ஆச்சு சார். குழந்தைங்க ரொம்ப சென்சிட்டிவானவங்க, ஒவ்வொரு குழந்தைங்களும் ஜெயிச்ச குழந்தைங்க தோத்துட்டேன்னு சொல்லும்போது கதறி அழுது இறங்குதுங்க. அதெல்லாம் பார்க்க என்னால டைஜஸ்ட் பண்ண முடியல சார். இதை வந்து நான் வந்து முன்னெடுத்து வைக்கிறனால என் மேல என்ன வேணா நடவடிக்கை எடுங்க sir, I most welcome sir, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அந்த குழந்தைகளை பார்க்கும்போது கஷ்டமா இருக்கு சார். அந்த குழந்தைங்க இப்படி பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக மெம்பர் செக்ரட்டரி கிட்ட சொன்னேன் சார். நான் வந்து டேட்டாவும் அமைச்சிருக்கேன் சார், எவிடென்ஷியலா என்கிட்ட எல்லாமே இருக்கு சார். இவங்க எல்லார்ட்டையும் சொன்னேன் சார். சொல்லியும் தரமான தேர்ந்தெடுக்க பட்ட பட பட்ட அபிஷியல்ஸா அவங்க சர்டிஃபைடு அபிஷியல்ஸை எடுக்கல சார். இதுல பாதிக்கு பாதி சர்டிஃபைடு அபிஷியல் கிடையாது சார். தமிழகம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா சார், இந்த ஒரு ஒரு சில அசோசியேஷன் இருக்கு சார். அதை பத்தி சொல்றதுக்கு எனக்கே நாக்கு கூசுது சார். தெரியாதனமா அந்த அசோசியேஷன்ல வைஸ் பிரசிடென்டாக இருந்துட்டேன் சென்னை டிஸ்ட்ரிக்ட்டுக்கு. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்ன நான் இன்னும் இருக்கேன்னு சொல்லி என் விசிட்டிங் கார்டுல போட்டுட்டு இருக்கேன். திடீர்னு போன வாரம் சார் நான் இப்ப வைஸ் பிரசிடென்டா தானே இருக்கேன், இந்த பாக்ஸிங் அசோசியேஷன் தமிழ்நாடு பாக்ஸிங் கேட்டா சிரிக்கிறாங்க. சார் நீங்க பிஸியா இருக்கீங்க சார் கோர்ட்ல, உங்களை ஏன் சார் டிஸ்டர்ப் பண்ண நாங்க எடுத்துட்டோம் சார். சார் எந்த நோட்டீஸுமே பண்ணவே இல்லையே, நீங்களே எடுத்துட்டு இருக்கீங்களே சார், நீங்க நிறைய பொலிட்டிக்கல்லாம் பிஸியா இருக்கீங்க சார். இது ஒரு கேவலமான ரீசன் ஒரு சிலர் சொல்றாங்க. நேத்து நான் இந்த அபிஷியல்ஸ் உட்காந்து நான் வந்து ரெப்ரசன்டேஷன் கொடுக்குற நடவடிக்கை எடுக்கன்னு எஸ்சிஐடி அபிஷியல்கிட்ட கேட்டா ஐயோ எனக்கு பிரச்சனை அப்படின்னு எல்லாம் சதறி ஓடுறான். நானா பக்கம் காவல்துறை நண்பர்கள் வந்து நின்று என்கிட்ட நேத்து ஒரு லேடி எஸ்ஐ வந்து என்கிட்ட வந்து அந்த பெட்டிஷன் காப்பி வாங்கிட்டு போறாங்க. இதுல ஒரு பெரிய ஒரு காமெடி என்னன்னா, ஸ்டேஷன்ல போய் ப்ராப்பரா இவ்வளவு இருக்கு, இவ்வளவு விஷயங்கள், இவ்வளவு பிரச்சனை பசங்களுக்கு நடந்திருக்குன்னு ஒரு ஒரு ஸ்டேஷன்ல போய் போலீஸ் அதிகாரி கிட்ட ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்தா அந்த போலீஸ் அதிகாரி என்ன சொல்றாருன்னா, ஐஸ் பாய் விளையாடுறாரு. அவர் வந்து அங்க இருக்காரு, இங்க இருக்காரு, கீழே இருக்காரு, கீழே இருந்தா மே- மேல வந்துறாரு, மேல இருந்தா கீழே போயிடுறாரு. எதனாலன்னா அவருக்கு வந்து ஒரு- அவருக்கு ஒரு கான்பிடன்ட் கிடையாது, அவர் ஜூனியர் செக்ஷன் ஆபீசரே கிடையாது. ஏன்னா இவங்க எல்லாம் ஒரு காமெடி பீஸ் மாதிரி சுத்திட்டு இருக்காங்க. ஒரு சிஎஸ்ஆர் உங்களால கொடுக்க முடியாது சார். ஒரு காவல்துறை நண்பர்கள் வந்து ஒரு சிஎஸ்ஆர் கொடுக்க முடியாதா? உங்க டிஜிபி அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்களா? உங்க கமிஷனர்ஸ் அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்களா? உங்களுக்கு ஒரு நடவடிக்கை. இப்ப நேத்து நான் வந்திருக்கேன், இங்க பேசியிருக்கேன், இங்க எல்லார்ட்டையும் நியாயமா நீதியை கேட்டிருக்கேன். நீங்க என் பேரை போய் வழக்கு கொடுக்குறீங்க. இத்தனை பேர் இருந்து பத்து பேர் ரவுடிசம் பண்ணி இவனுங்க போய் ரவுடிசம் பண்ணாங்க எஸ்டிஐடின்னு சொன்னா நாளைக்கு என் பேர்ல எஃப்ஐஆர் வருமா வராதா? பத்திரிகை நண்பர்களே சொல்லுங்க, உங்களுக்காக தான் பேசுறேன், உங்களுக்காக தான் பேசுறேன். சோ நல்ல நடவடிக்கை வருமா வராதா? அந்த எஃப்ஐஆர் நான் பேலன்ஸ் பண்ணி கோர்ட்ல சுத்திட்டு இருக்கணும். இந்த மாதிரி பேச வரவங்களெல்லாம் நீங்க வந்து உங்க அடக்குமுறையை வச்சு கவர்மெண்ட்டும் சரி, இந்த ஸ்போர்ட்ஸ் அகாடமியும் சரி, இந்த எஸ்டிஐடி அடக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் வெடிச்சு வெளியே வரும் சார். என்ன மாதிரி. அதனால இது தப்பு பண்ணாதீங்க சார். எனக்கு இப்ப ரெமெடி தேவை sir. Sir Tamil Nadu boxing association அபிஷியல்ஸை பத்தி சொல்லணும்னா உங்க எல்லாருக்குமே ஈவன் சீஃப் மினிஸ்டருக்கும் சரி, டெப்டி சிஎம்க்கும் சரி, என்னோட ஹம்பிள் சப்மிஷன் என்னன்னா, நீங்க வந்து இப்ப வந்து இந்த பாக்ஸிங் அசோசியேஷன், அதாவது ரெஜிஸ்டர்ட் பாடி இல்லாத boxing association, Tamil Nadu recognise recognition இல்லாத பாக்ஸிங் அசோசியேஷன் சொல்றதெல்லாம் கேட்டு அவங்க கொடுக்குற ரெப்ரசன்டேஷன் வச்சு நீங்க அபிஷியல்ஸை போடுறீங்க. அந்த அபிஷியலா இண்டிவிஜுவலா இன்ஸ்பெக்ட் பண்ணுங்க. இவங்க எல்லாம் வந்து ப்ராப்பரா பாஸ் பண்ணி தான் வந்திருக்காங்களா, இவங்க எல்லாம் உண்மையான அபிஷியல்ஸா, இவங்க எல்லாம் ஸ்போர்ட்ஸ் மேன்ஸான்னு வெரிஃபை பண்ணுங்க. வெரிஃபை பண்ணிட்டு அவங்க போட்டோஸ் வந்து என்டையர் டாக்குமெண்ட் வாங்கி உங்களுடைய கேவைசி கேவைசி நாம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ப்ராப்பரா ரெஜிஸ்டர் பண்ணுங்க சார். இப்ப குழந்தைங்களோட வாழ்க்கை சார், அப்பா அம்மா பேரண்ட்ஸ் எல்லாம் செத்துக்கிட்டு இருக்காங்க சார் நாட்டுல. ஒவ்வொருத்தர் ரிமோட்ல இருந்து வரவெல்லாம் வந்து ஒரு சோறு தண்ணி இல்லாம வந்து இங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க சார். இந்த ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு ஏதாவது ஒண்ணு நடந்ததுன்னா கண்டிப்பா முதல் குரல் என்ன என்னோட தான் சார் இருக்கும். அது மாற்று கருத்தே கிடையாது sir.
சார். பேரண்டா, ஆஸ் அ பேரண்டா நான் ஒரு விஷயம், சின்ன விஷயம் சொல்றேன். என் குழந்தைக்காக பேசுறேன்றலாம் நீங்க நினைக்க வேண்டாம். என் குழந்தை வந்து நாலு மாசம் தான் ஆச்சு இந்த பாக்ஸிங் குள்ள வந்து. நான் வந்து இப்ப பாக்ஸிங் நான் கையெடுத்து கும்பிட்டு வெளியே போறதுக்கு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இவ்வளவு அட்ராசிட்டி, இவ்வளவு கேவலமா நடந்துட்டு இருக்கு இந்த ஸ்போர்ட்ஸ். அதனால வந்து நான் வெளியே போக கூட ரெடி. எனக்கு என் ப- என் பொண்ணு நேத்து மூணு ஃபைட் பண்ணா சார். ஃபர்ஸ்ட் ஃபைட்ல ஃபர்ஸ்ட் ஃபைட்ல ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல முடிக்கிறான். செகண்ட் ஃபைட்ல ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல முடிக்கிறான். தேர்ட் ஃபைட்ல மூணு ரவுண்ட் ஃபைட் பண்றான் சார். ப்ராப்பர் ப்ராப்பர் அபிஷியலா அந்த இடத்துல வந்து ஒரு நிமிஷத்துக்கு மேல, ரெண்டு நிமிஷத்துக்குள்ள அவங்க வந்து அவங்களோட ஜட்மெண்ட்டை சொல்லணும் சார். அவங்களோட நீதியை சொல்லணும் சார். அவங்களோட நீதியை சொல்லாம எங்களெல்லாம் வெயிட் பண்ண வச்சு ஸ்பிளிட் டிசிஷன்ற பேசிஸ்ல மூணு ரெண்டு அப்படின்னு சொன்னாங்க சார். அதை காமிக்க சொன்னா காமிக்க விடல. நான் லெட்டர் கேட்டேன், லெட்டரும் ப்ராப்பரா லீகலா கொடுத்தேன். பட் வந்து international official, Tamil Nadu official, national official வச்சு ஒரு சார்ட் போட்டு பார்த்ததுல என்னுடைய பொண்ணு இருபத்தெட்டு பஞ்ச் பண்ணிருக்கான் ஆப்போசிட் பார்ட்டி மேல. அந்த ஆப்போசிட் பார்ட்டி பதினெட்டு பஞ்ச் பண்ணிருக்கான். அப்ப யார் சார் வெற்றியாளர் சொல்லுங்க சார். நீங்க எவிடன்ஸ் இருக்கு சார் அந்த.